அத்தனை உறவுகளுக்கும் வணக்கம். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த வீடியோவில் கனடாவில் இருந்து ஊருக்கு போயிட்டு ஒருவர் வந்து செய்கின்ற அட்டூழியங்கள் சம்பந்தமாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்பதாக என்னுடைய சேனலுக்கு புதிதாக வருபவர்கள் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முடிஞ்ச வரை ஷேர் பண்ணுங்கள். வீடியோ தேவையில்லை என்பவர்கள் வந்து வீடியோ ஸ்கிப் பண்ணி போட்டு கடந்து போங்க. குறிப்பிட்ட நபர் வந்து எனக்கு வந்து இமெயிலுக்கு அனுப்பியிருக்கிறாங்க. நீங்களும் இது போல் உங்களுடைய வாழ்க்கையில் ஏதாவது சம்பவங்கள் இடம்பெற்றிருந்தால் நீங்கள் என்னுடைய இமெயிலுக்கு அனுப்பலாம். mediathurogam01@gmail.com என்கிற இமெயிலுக்கு நீங்கள் எழுதி அனுப்புங்க. நிச்சயமாக உங்களுடைய பகிர்வுகளை நான் வந்து பகிர்ந்து கொள்கிறேன். இந்த விஷயம் வந்து என்னென்னு சொன்னால் பெரிய விஷயம் இல்லை. குடும்ப சகோதரர்கள் அல்லது இந்த கனடா வாழ்பவர்கள், அந்த புலம்பெயர் தேசத்தில் வாழ்பவர்கள் எப்படியெல்லாம் ஈழத்தில் இருப்பவர்களை வந்து சித்திரவதை செய்கிறார்கள் அப்படின்றதான் இந்த வீடியோவில் இருக்கிறது. ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணா பாருங்கள். முடிஞ்ச வரை உங்களுடைய கருத்துக்களை இது சம்பந்தமாக பகிர்ந்து கொள்ளுங்க. குறிப்பிட்ட அந்த நபர், அதாவது கனடாவிலேருந்து போன நபர் வந்து இந்த குறிப்பிட்ட நபரினுடைய சொந்த அக்கா, அவங்க வந்து கனடாவில் இருக்கிறாங்க. இது சம்பந்தமாக தான் போடப்பட்டிருக்கிறது, விஷயங்கள் பகிரப்பட்டிருக்கிறது. அதாவது குறிப்பிட்ட நபர் 1995ஆம் ஆண்டு யாழ்ப்பாண பகுதியிலிருந்து கொழும்புக்கு போயிருக்கிறாங்க. யாழ்ப்பாணம் கோப்பை பகுதியிலிருந்து கொழும்பு போயிருக்கிறாங்க. என்ன காரணம் அப்படின்னு சொல்லி சொன்னால், தன்னுடைய ரெண்டு பிள்ளைகளை வந்து ஈழ போராட்டத்தில் வந்து இணைத்து விடுவார்கள் என்கின்ற பயத்தின் காரணமாக அந்த ரெண்டு பிள்ளைகளையும் கூட்டிக் கொண்டு அவர் கொழும்புக்கு போயிருக்கிறாங்க. இவருடைய தன்னுடைய சொந்த வீடு எல்லாவற்றையும் அவருடைய சொந்த சகோதரியினுடைய பேருக்கு வந்து அட்டோனிக் பவர் கொடுத்துருக்குறாங்க. அட்டோனிக் பவர் வந்து கொடுத்தது மட்டும் இல்லாமல் அவரே வந்து அந்த வீட்டை வந்து பார்க்குமாறு பொறுப்பும் கொடுத்துருக்குறாங்க. 1995ஆம் ஆண்டிலிருந்து 2015ஆம் ஆண்டு வரை குறிப்பிட்ட அந்த நபர், அதாவது அவங்க தான் வந்து இந்த வீட்டை வந்து பார்க்குறாங்க. கிட்டத்தட்ட 20 வருடங்களுக்கு மேலாக அந்த வீட்டில் வந்து வசிக்கிறாங்க. இலங்கையில் ஒரு சட்டம் இருக்கிறது, 10 வருடங்களுக்கு மேலாக வாழ்ந்தால் நாங்கள் எங்களுக்கு தான் அந்த இடம் வந்து சொந்தம் அப்படின்னு சொல்லி. இந்த வீட்டில் 20 வருடங்களுக்கு மேலாக வாழ்ந்தது மட்டும் இல்லாமல் இந்த வீட்டினுடைய அத்தனை பில்லுகள், அதாவது வந்து கரண்ட் பில்லாக இருக்கலாம், அல்லது வந்து சோலை வரியாக இருக்கலாம், எல்லாமே வந்து இந்த இருந்தவங்களோட பேரில் தான் வருவது. அந்த வீட்டு காணியினுடைய உரிமையாளர் பேரில் இல்லை. அவங்க வந்து கொழும்புல இருக்கிறாங்க. கொழும்புல இருந்ததுக்கு அப்புறமாக குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் அவங்களுடைய கணவர் வந்து கனடாவில் இருந்ததன் விளைவாக கனடா செல்கிறார்கள். இப்படியே காலங்கள் நகர்ந்து கொண்டிருக்கிறது. காலங்கள் நகர்ந்து கொண்டிருக்கின்ற பொழுது தன்னுடைய பிள்ளைகளையும் கூட்டிக் கொண்டு கனடா போனதுக்கு அப்புறமாக பிள்ளைகள் வளர்ந்து விட்டார்கள். அந்த குறிப்பிட்ட நபர் கனடாவில இருந்து ஊருக்கு வருகிறாங்க. வந்ததுக்கு அப்புறமா தன்னுடைய சொத்துக்களை வந்து அவங்களோட பேருக்கு வந்து மாற்றுவதற்கு முயற்சி பண்ணாங்க. இந்த அதுக்கு அந்த பசங்க ஏற்கனவே அட்டோர்னி பவர் கொடுத்தது மட்டும் இல்லாமல் அந்த சொத்துக்கள் எல்லாமே குறிப்பிட்ட அவருடைய சகோதரியினுடைய பேரில் வந்து இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி விட்டுட்டு போயிருந்தாங்க. ஸோ சகோதரியினுடைய பேரில் இருக்கட்டும் இல்லை, அவங்களோட பேரில் அட்டோர்னி பவர் கொடுத்துருந்தாங்க. அவருடைய வந்து எல்லாமே வந்து நிர்வகித்து கொண்டிருந்தாங்க. இப்படியே காலங்கள் நகர்ந்து கொண்ட பின்னர் இப்போ வந்து சொத்துக்களை வந்து அதாவது வந்து இலங்கையினுடைய எல்லா பிரச்சனைகளும் முடிந்து இப்போ வந்து சுமூகமாக இருக்கிற பொழுது இப்போ இலங்கையினுடைய அரசாங்கம் என்ன சொல்லியிருக்குன்னு சொன்னால், அந்த சொத்துக்களை வந்து வெளிநாட்டில் இருப்பவர்கள் வந்து அவர்களுடைய சொத்துக்கள் வந்து அவர்களுடைய பேரில் இருக்கிறதா இல்லையா அப்படின்ற பிரச்சனைகள் எல்லாமே வந்து இலங்கையில் ஓடிக்கொண்டிருக்கிறது. இந்த நேரத்தில் வந்து இப்போ இலங்கைக்கு போய் நின்று கொண்டு வந்து பிரச்சனைகளை வந்து உருவாக்கி கொண்டிருப்பதாக குறிப்பிட்ட பகிரில் வந்து பகிரப்பட்டிருக்கிறது. அந்த இமெயில் அனுப்பப்பட்டிருக்கிறது. குறிப்பிட்ட அந்த நபர் இந்த வீட்டில் இருந்தவர் அவருடைய சொந்த சகோதரி. ஆனால் அந்த குறிப்பிட்ட நபர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் குறிப்பிட்ட சொந்த சகோதரியாக இருந்தாலும் அவரை பொறுத்தவரையில் வந்து அவருடைய நோக்கம் வந்து காசு மட்டும்தான். அது சகோதரமாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, அவருக்கு வந்து வாடகை கொடுத்தால் போதும் அப்படின்ற நோக்கத்தோடு அந்த குறிப்பிட்ட நபர் வந்து அவரிடம் வந்து வாடகை வந்து மாதம் மாதம் அறவிடப்பட்டதாக சொல்லப்படுகிறது. மாதம் வந்து 1000 ரூபாய் அந்த வீட்டிற்கு வாடகை அறவிடப்படுறது. நான் வீட்டிலிருந்து எந்த வருமானங்களும் இல்லை. அதை விட கரண்ட் பில் வருகின்ற சோலை வரியாக இருந்தால் எல்லா வரியுமே வந்து வீட்டில் வாடகைக்கு இருப்பவரை வந்து செலுத்த வேண்டும் அப்படின்னு சொல்லப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. இதுக்கப்புறமாக அந்த குறிப்பிட்ட நபர் அவரோட வந்து இடம்பெற்ற முரண்பாடுகள் காரணமாக அவர் வீட்டை விட்டு வெளியேறுகிறார். வீட்டை விட்டு வெளியேறியதுக்கு அப்புறமாக வேறொருவர் வந்து வீட்டில் வந்து வாடகை இருத்தப்படுகிறார். இந்த கனடாவிலிருந்து சென்ற நபர் வீட்டில் வந்து அவருடைய சொந்த வீடு, ஏற்கனவே அவருடைய சொந்த சகோதரியை வந்து வீட்டில் இருக்கிறாங்க. அவங்க வந்து வீட்டை விட்டு வெளியில் போயிட்டாங்க. அதுக்கப்புறமா வேறொரு வாடகைக்கு இருக்கிறாங்க. ஆனாலும் அந்த வீட்டினுடைய அயலவர்களோடு இந்த வீட்டினுடைய சொந்தக்காரர், அதாவது கனடாவிலேருந்து வந்த நபர் வந்து பிரச்சனை படுறாங்க. நான் ஏற்கனவே ஒரு வீடியோ பகிர்ந்திருக்கிறேன். அதாவது அந்த மாமரங்கள் தரைச்ச விஷயங்கள் எல்லாமே வந்து நான் உங்களோட பகிர்ந்துக்கிறேன். அதே மாதிரி இந்த நபரும் என்ன செய்யறாருன்னு சொன்னால், பக்கத்து வீட்டில இருந்து தன்னுடைய வீட்டுக்குள்ளே வருகிற மாமர கோப்புகள்ல இருந்து எல்லாமே தரைக்கிறாங்க. அதே மாதிரி பக்கத்து வீட்டில் இருப்பவர்கள் என்ன சொன்னால், இந்த வீட்டு மதில் வந்து உயரம் காணாமல் இருப்பதற்காக 2 கல் மதில் வச்சு கல் வச்சு மதில் கட்டப்பட்டதாகவும், அந்த மதிலை வந்து இவர் உடனடியாக வந்து இது என்னுடைய மதில், நீங்கள் வந்து எப்படி மதில் கட்டுவீங்கன்னு சொல்லி மதில் இடித்ததாகவும், அந்த அவர்களோடு வந்து சண்டை போடப்பட்டதாகவும் சண்டை போட்டதாகவும், அது மட்டும் இல்லாமல் இது சம்பந்தமாக குறிப்பிட்ட போலீசாருக்கு வந்து பணம் கொடுத்து இவருக்கு சார்பாக, அதாவது கனடாவிலிருந்து வந்தவருக்கு சார்பாக வந்து பேசுகிறது மட்டும் இல்லாமல் அவர்கள் மீது, பக்கத்து வீட்டுக்காரர்கள் மீது வழக்கு தாக்கல் செய்யப்பட்டதாகவும் சொல்லப்படுகிறது. இது இப்படியே கடந்து போகிறது. நான் இந்த சுருக்கமாக சொல்கிறேன். அதாவது விளக்கம் இல்லைன்னு சொன்னால் கமெண்ட் பாக்ஸில் போடுங்க, நான் சொல்கிறேன், பிரச்சனை இல்லை. இது இப்படியே நகர்ந்து கொண்டு போகின்ற பொழுது குறிப்பிட்ட அந்த நபர் தன்னுடைய சொத்துக்களை பாதுகாப்பதற்காக இந்த ஏற்கனவே அந்த வீட்டில் வாடகைக்கு இருந்தவர்களை வந்து இப்போ வந்து வீட்டை விட்டு வெளியேற்றுக்கிறாங்க. ஆனால் ஏற்கனவே முதல்ல வந்து அவருடைய சகோதரனுடைய பேர்லேயே வந்து வீட்டினுடைய கரண்ட் பில்லாக இருந்தாலும் சரி, சோலை வரியாக இருந்தாலும் சரி, எல்லா பில்லுகளுமே வந்து அவருடைய சகோதரனுடைய பேர்லேயே இருக்கிறது.
இந்த நேரத்தில் வந்து ஏற்கனவே இப்போ வீட்டில் வாடகைக்கு இருந்தவர் வந்து வீட்டை விட்டு வெளியேறியதுக்கு அப்புறமாக கரண்ட் பில், அதாவது வந்து மின்சார சபையினால் அனுப்பப்படுகிற பில் வந்து 3000 ரூபாய் பில் இருப்பதாகவும், அந்த பில்லை வந்து யாருடைய பேரில் இருக்கிறேன்னு சொன்னால் தன்னுடைய சகோதரியுடைய பேரில் இருப்பதாகவும் அதை வந்து உடனடியாக கட்ட சொல்லியிருக்கிறாங்க. குறிப்பிட்ட சகோதரி சொல்லியிருக்கிறாங்க, இல்லை அந்த பில் வந்து நான் கட்ட முடியாது, நான் வந்து வீட்டை விட்டு வெளியேறி நீண்ட காலமாகிவிட்டது, இதுக்கும் எனக்கும் சம்மந்தம் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் குறிப்பிட்ட அந்த வீட்டினோட உரிமையாளர் சொல்றா, இல்லை இந்த பில் உங்களோட பேர் தான் வந்திருக்கு, நீ தான் பே பண்ணணும்னு சொல்கின்ற பொழுது நான் வீட்டை விட்டு வெளியேறிவிட்டேன், வாடகைக்கு இருந்தவர்களாக இந்த பில்லை பே பண்ண வேணும்னு சொல்லி அந்த சகோதரி சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் வீட்டினுடைய உரிமையாளரை வந்து கேட்பதாக இல்லை. இந்த 3000 ரூபாவுக்காக போலீசாரிடம் சென்று வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருப்பதாக செய்திகள் வெளியாகி சொல்லியிருக்கிறாங்க இமெயிலில். அது மட்டுமில்லாமல் தன் மீது வந்து அந்த 3000 ரூபாய் தான் தான் கட்ட வேணும்னு சொல்லி போலீஸில் போய் வழக்கு போட்டதாகவும் அது சம்பந்தமாக போலீசார் விசாரணைக்கு வந்திருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. இந்த 3000 ரூபாய்ன்றது கனடியன் பெறுமதியில் வந்து கனடியன் டொலர்ஸ் பெறுமதியில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கிட்டத்தட்ட $9 அதாவது $8 அல்லது $9 இதுக்கு மேலே வராது. சரி, $10 வைப்போமே, அதுக்கு மேலே வராது. இல்லை $15 வைப்போமே, $20 வைப்போமே, அதுக்கு மேலே வராது. ஆனால் இங்கே இருந்து போகிற காசு யோசிச்சு பாருங்க, கனடாவிலேருந்து ஸ்ரீலங்கா போகிறதுக்கு எவ்வளோ டிக்கெட் காசு, அந்த கொழும்பு ஏர்போர்ட்ல இருந்து யாழ்ப்பாணம் போகிறதுக்கு எவ்வளோ காசு, அங்கே நிற்பதுக்கு எவ்வளோ காசு. இந்த 3000 ரூபாவுக்காக ஒரு போலீஸில் போயிட்டு ஒரு வழக்கு போடுறாருன்னு சொன்னால் அந்த குறிப்பிட்ட நபரினுடைய வாழ்க்கையை பற்றி யோசிக்கின்ற பொழுது கவலைக்குரிய ஒரு விஷயம். நான் நினைக்கிறேன் வீட்டிலெல்லாம் சமைச்சு சாப்பிடுவாங்களா அப்படின்றது கவலைக்குரிய ஒரு விஷயம். மனசில் உடம் போயிட்டு தண்ணி ப்ரெஸ் பண்ணுவாங்களா அப்படின்னு எனக்கு தெரியவில்லை. ஒரு சொந்த சகோதரம், நீங்கள் வெளிநாட்டில் இருக்கிறீங்க, சொந்த சொந்த ஊரில் இருக்கிறது, அவங்களோட பேரில் உங்களோட நீங்கள் வீட்டில் வாடகைக்கு ஒருத்தர் எடுத்துருக்கிறீங்க, அவர் பில் பே பண்ண இல்லைன்னு அந்த பில்லை வந்து இன்னொருவரோட ஊடாக நீங்கள் இதுக்கு நீங்கள் வெள்ளை துணியை விரிச்சு போட்டு ரோட்டை பிச்சு எடுக்கலாம், பிரச்சனையே இல்லை. இப்படியான விஷயங்களை வந்து இங்கே இந்த கனடாவிலேருந்து போனவங்க வந்து செய்கிறாங்க. இது கனடாவிலேருந்து போகிறவங்கன்றதில் அநேகமாக வெளிநாட்டிலேருந்து போகிறவங்க இப்படியான விஷயங்களை தான் செய்கிறாங்க. ஊரில் இருப்பவங்க வந்து போட்டு சித்திரவதை, கஷ்டப்பட்டவங்கள சித்திரவதை. ஒருவன் வாடகைக்கு இருந்தான்னு சொன்னால் அவனிடத்தில் அந்த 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 கரண்ட் பில்லினுடைய அமௌண்ட்டை பெறுமதியை கேட்க வேண்டும். எத்தனை மாதங்கள் அவன் அங்கே இருந்தானோ அந்த பெறுமதியை அவன்கிட்ட தான் கேட்கணும். ஏன் நீ கரண்ட் பில் கட்டலைன்னு கேட்கணும். இதை விட்டு யாரோட பேரில் பில் இருக்கோ நீங்கள் தான் கட்டலைன்னு சொல்லி அந்த தங்களுடைய காசை வந்து செலவழிக்கக்கூடாது, மற்றவன் காசை, அதாவது ஊரில் இருக்கிறவன் அவன் கஷ்டப்படுறவன் காசை வந்து செலவழிக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்கறது வந்து உண்மையில ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயம் உண்டு. அது மட்டும் இல்லாமல் சொந்த சகோதரமாக இருக்கிறாங்க. எனக்கு ஒன்றுமே புரியலை. இந்த புலம்பெயர் தேசத்தில் இருப்பவங்க அது சொந்த சகோதரமாக இருந்தாலும் சரி, பெற்றாராக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, எங்களை பொறுத்தவரையில் எங்களோட காசு மட்டும்தான் முக்கியம் அப்படின்னு சொல்லி நினைக்கிறது வந்து ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயம். இந்த குறிப்பிட்ட நபர் வந்து சொல்கிறத கேட்கின்ற வந்து நிறைய விஷயம் இருக்கிறத நான் சுருக்கி சொல்கிறேன். இந்த குறிப்பிட்ட நபர் சொல்கிறத கேட்கின்ற பொழுது உண்மையில ரொம்ப ரொம்ப கவலையாக இருக்கு. என்னன்னு சொன்னால், கனடாவில் இருப்பவருக்கு வந்து $10 வந்து இலங்கை பெறுமதியில் வந்து 3000 ரூபா, அதுக்கு மேலே வராது. $9, $8 அல்லது $9 வந்து 3000 ரூபா, 3000 ரூபாய் இலங்கை பெறுமதியில். ஆனால் இதை விட அந்த குறிப்பிட்ட நபர் பிச்சை எடுக்கலாம். நீங்கள் கனடாவில் இருந்து இங்கே டிக்கெட் போட்டு அங்கே போய் ஒரு 3000 ரூபாய்க்காக ஒரு போலீஸில் போய் வழக்கு தாக்கல் செய்கிறீங்கன்னு சொன்னால், இதை விட நீங்கள் பிச்சை எடுக்கிறது உண்மையில் வந்து நல்ல விஷயம். அதோட சொந்த சகோதரங்கள். ஒரே ஒரு விஷயம் தான் இந்த வீடியோவில் நான் சொல்ல வர்ற விஷயம் என்னன்னு சொன்னால், நீங்கள் புலம்பெயர் தேசத்தில் இருங்கோ, எங்கே வேணும்னா இருங்கோ, என்னை பொறுத்தவரையில் இலங்கையில் இருப்பவர்கள் வந்து உங்களுடைய சொத்துக்களை பாதுகாக்கிறார்கள். அதுவும் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இலங்கையினுடைய அரசாங்கம் வந்து சொல்கிறது, வெளிநாட்டில் இருக்கிறவர்கள் எல்லாருமே வந்து உங்களுடைய சொத்துக்களை, அதாவது உங்களுடைய காணிகளை பாதுகாக்க சொல்லி, அதை உங்களால் வந்து உங்களோட பேரில் பதியலான்னு சொல்லி உங்களோட உறவினர்களோட பேரில் வந்து பதியுங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த நேரத்தில் இந்த உங்களோட காணிகள் வந்து பாதுகாக்கப்பட வேண்டும் என்பதை மட்டுமன்றி, இப்படி உங்களோட காணிகளை பாதுகாப்பவர்கள் மீது அநாகரிகமான வார்த்தை பிரயோகங்கள் பயன்படுத்துவதை வந்து நிப்பாட்டுங்க. இதில் இன்னும் ஒரு விஷயம் என்னென்னு சொன்னால், இந்த குறிப்பிட்ட நபர் வந்து 1995லேருந்து இன்றைய 2025 இன்று வரைக்கும் EDF, அதாவது கரண்ட் பில் அவருடைய பேரில் இருக்குன்னு சொன்னால், அவர் வடிவாக வழக்கு தாக்கல் செய்து இந்த காணியை வந்து தன்னுடைய பேருக்கு மாற்றுவதற்கு எவ்வளோ சந்தர்ப்பம் இருக்கிறது. இதை வந்து அந்த குறிப்பிட்ட நபர் புரிஞ்சு கொள்ளலை. ஆனால் அவர் வந்து அந்த 3000 ரூபாய்க்கு போலீஸில் போய் வழக்கு தாக்கல் செஞ்சிருக்கார். ஆனால் இவர் மீது வழக்கு தாக்கல் செஞ்சால் அந்த காணியை வந்து அந்த குறிப்பிட்ட நபர் அவருடைய சகோதரி தன்னுடைய பேருக்கு மாற்றலாம் அப்படின்றத வந்து அவர் புரிஞ்சு கொள்ளலை. இதுதான் இன்றைய உலகம். பணம் இருந்தால் மதிக்கிறாங்க, பணம் இல்லைன்னா மிதிக்கிறாங்க, வேறு ஒன்றுமே இல்லை. நன்றி சகோதரங்களே. இது சம்பந்தமாக உங்களோட கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளுங்கள். அதுபோல் உங்களோட வாழ்க்கையில ஏதாவது இடம் பெற்றிருந்தால் என்னோட பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி. மீண்டும் சந்திக்கலாம்.